பாருங்க எந்த அளவுக்கு பச்சை பசேன்னு மாறிடுச்சு. எப்படி கிடந்துச்சு, நல்லா பச்சை பசேன்னு ஆறிடுச்சு. நேற்று வீட்டுக்கு வரையில இந்த இடத்துல எம்புட்டு தண்ணி கிடந்துச்சு. அப்படியே தண்ணியாக போச்சுங்க இந்த ஏரியா ஃபுல்லாக. அப்படியே சரியான தண்ணியாக தான் ஊற்றுச்சு, அப்புறம் நின்றுச்சு. கொலகார பையன் மழை, களவாணி பையன் மழை, பாதி பாதி நல்லா பெஞ்சிச்சு. ஒரு காற்று இல்லை, ஒரு இடி மின்னல் இல்லை, நல்லா ஊற்றுச்சு. என்னன்னு தெரில, ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மரத்தில் நின்று நின்று வந்தோம். கடைசியில் அரை மணி நேரத்துக்கு அவ்வளோதான் பேஞ்சிட்டு போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சேர்த்து பேஞ்சிருந்தா பையன் உள்ள என்ன தண்ணி எக்கு தப்பு இல்லாமல் பழத்தில் வளர்ந்துருக்கும். பார்ப்போம், தொடர்ந்து 2-3 மாவட்டத்துக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 3 நாளைக்கு, அடுத்தடுத்த 3 நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நான் பேசிக்கிட்டே இருக்கேன் கேனப்பையில். நாங்கள் கூட கிளம்புறோமான்னு கிளம்பிட்டாங்க பார்த்தியா அப்படின்னு கேட்பாங்களா. நேற்று நல்ல மேட்சை, அதனால் ஓட மாட்டாங்க. பசி இன்னும் கொடுக்கல. அப்படியே எங்கனே கம்மாக்குள்ளேயே சுற்ற விட்டுக்கிட்டே போவோம். பார்ப்போம், எல்லா இடமும் எனக்கு நேற்று நல்லா மேட்சுக்கு ஈரமாக இருக்குது. வயக்காடெலாம் எங்கிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். நல்ல ஈரமாக தாங்க இருக்குது. கம்மாக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு மழை குறவு தாங்க. எப்படி வந்துச்சுன்னா தெற்கு பக்கம் அப்படியே இந்த பக்கம் இப்படி இறங்குன மழை அப்படியே தள்ளி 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 சடனாக இறங்கி அப்படியே ஊருக்குள்ளே தாங்க சரியான மழை. இங்கிட்டு கூட அந்த அளவு இல்லைங்க. ஆனால் வடக்கு இது கம்மாயில 2 பக்கம் வடக்கு பக்கம் செம்ம மழை பெஞ்சிச்சு. அண்மையே நல்லா இருக்கா? பச்சை பசேன்னு பச்சை தண்ணியாக இருக்கா? ஐக்கே இரு வளைச்சிருவோம். அந்த மயக்கா மைக்சிட்டே அவன் மட்டும் எக்க போடுறா. நீ எக்க போட்டு தின்ன, நீ ஏன் தின்னு நல்லா இருக்கும் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பச்சை பசேன்னு. ஆனால் சின்ன குட்டிக்கு தின்னுச்சுன்னா கழி வாங்கி ஸ்கைபலே உள்ளே புகுந்து நீ நல்லா தின்னு. என்ன வேணான்றியா? கொழுந்துல வேணாமா, புழு இருக்குன்றியா? நல்லா தான் இது தொட மாட்டா பத்தியா ஸ்கைப்பாலே உஷாராக தாங்க இருக்கா. என்னடா புளிய மரத்து மகனே வருவான்டா, அவங்க அண்ணன் வருவான்டா. அண்ணன் மேய்ஞ்சிக்கு இருக்கா, ரொம்ப பிஸியாக பனை மரத்து மகன். அவனுக்காக வெயிட்டிங் பண்ணி கூப்பிட்றாரு. நீ நடரா நடரா வருவான்டா அவன். நீ நல்லா மெய்டே வருக்குற மகனே, ஏலே வருக்கிற மகனே, என்னடா நீ மட்டும் தனியாக அங்கிட்டு வந்திருக்க? செந்தட்டி திங்க போறியா? அவங்கெல்லாம் அங்கே ரொம்ப பிஸியாக அங்கிட்டு மீறி எங்கெங்கேயோ அங்கே வரைக்கும் போயிட்டாங்க. ஏய் இது என்னடா அது காளானா வேற என்னமா? நல்ல கோடை கணக்காக வளர்ந்து கிடக்கு. சரியான இதாக இருக்குது. என்ன கிடையாது இது? என்னங்க புது காளானா? யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்படி இருக்கு என்னமோ மண்டை ஓடு கணக்காக இருக்குது. இதை விட பாருங்க கூணு இருக்கு ஒரு. இது என்ன கிடையாது, இது வரைக்கும் நான் பார்க்காத காளானா இருக்குது. என்னடா அது மனுஷன் சாப்பிட்லாமா? சாப்பிட்டா மண்டையை போட்டுடலாமா? இதை துண்டி இருக்கும் பாருங்க. என்னடா அது அதிசயமாக இருக்குது. உள்ளே புழுவாத்தான் கிடக்கு. ஆனால் இது நல்ல காளானா தான்ப்பா இருக்குது. இவ்வளோ ஒரு எல்லாமே வளர்ச்சி நல்லா முட்டை கணக்கா கோழி முட்டை போட்ட கணக்கு அங்கேருந்து இங்கே ஒன்று இங்கேன்னு கிடக்கு. அதிசயமாக கிடக்குடா. ஏதாவது கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது உண்மையிலேயே நல்ல காளானா விஷ காளானா, சாப்பிட்டா மண்டை போட்டுருவாங்களா என்னன்னு தெரியல, கேட்டால் சொல்லுங்கள். இப்படி ஒரு காளானா என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. நல்லா கோழி பெருசாக முட்டை போட்டானாக்கா இருக்குது, நல்லா தட்டியாக இருக்குது. நல்ல காளானா பேய் காளானா நாய் காளானா நை காளானான்னு தெரில. கமெண்டில் பதிவிடுங்க சாப்பிடலாமா என்று. அதுக்கு என்ன பேருன்னு கண்டுபிடிச்சா சொல்லியிருக்கேன். எங்கேயோ போயிட்டாங்க. நம்ம இங்கே ஒரு பக்கம் பேசிக்கிட்டா இவங்க இவங்க வேலையை பார்த்துடுறாங்க. ஆனால் மேயிறது ஒன்றும் நல்லா மேயுதுப்பா. கொடி தான் நல்லா வளர்ந்துருச்சு. பேசாமல் இந்த முள்ளுக்குள்ளேயே மடக்கி மடக்கி விட்டுலாம். என்ன கேட்டால் என்ன நீங்கள் வயக்காடுக்கே டெய்லி வர்றீங்க, இதெல்லாம் ஃபுல்லாக தெரியாத மாதிரி. கருவச்சே இப்போ காலைல கருவச்சி மக இது கத்துனா வழியில் என்ன கடிச்சுனே தெரியல. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கா. வயக்காட்டுக்கு வராங்கிறா வராங்கிறா இங்கே தான் வராங்க. நல்லா அங்கே கம்மாயில அந்த புல் ஆடு மாடெலாம் வளர்ப்பு நல்லா வேணான்றாங்க. இதுன்னா எதுவுமே தொடாமல் இருக்கா, இது நல்லா இருக்கும், புது புல்லாக கேட்குறாங்க. அண்டே இதுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்தீங்களா? கறிக்கட்டையில் சூடு ஏற்றிருக்கு. அத்தே ஏ எப்படி படுக்கிற இல்லை உசி போடுற. ஆனால் சும்மா இருக்க மாட்டீங்க, ஒன்றுக்கு ஒன்று இதாக தான் இருக்கீங்க. நல்லா படுத்து சூடு ஏற்றுங்க உடம்பு நல்லா படுத்து உருளுங்க. இது இடம் தான் கணக்கத்தா. அதான் இந்த இடத்துல சூடு இருக்கனால தான் புல்லே முளைக்க மாட்டேன்றது. இப்படி மழை பெஞ்சு கொத்த புல்லு முளைச்சிருக்கா. தேய் தேய் நல்லா கழுத்தில் தேய். உங்களுக்கு கழுத்தில் தாங்க ஈறு நிறையா இருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து நானும் எடுத்து விட்டேன், ஆனால் இருக்குன்னு தான் அப்படித்தான் இருக்குது. கச்சா இது கழுத்து எடுத்துக்குவேன். நிறையா விழுந்துருச்சு, இப்போ பரவாயில்ல, முன்ன விட இப்போ பரவாயில்ல. கச்சா சின்ன பிள்ளையில எப்படி இருந்தா நல்லா கருப்பாக சிறுத்தை குட்டி எனக்கா இருந்தா. இப்போ எல்லாம் வயசாகி போச்சு கச்சா, முடியெல்லாம் நரைச்சி போச்சு, காதை இப்போ நரைச்சி போச்சு, உடம்புலாம் நரைச்சி போச்சுங்க. சின்ன பிள்ளையில எப்படி இருப்பா கச்சா, ஆளையே மாட்டா. என்ன கச்சா ரோசே, உம்மானா உம்மா கூட உம்மா செய்கிறாண்டு பக்கத்துலேயே நிற்கிறேன். ஏ பூச்சி, அவளை எங்கள் மகளை விட்டுட்டு வர்ற? ஆ பூச்சி வர வர பிள்ளைகளை ஒரு நேரம் அத்தை ஒரு நேரம் பாசம் இருக்குது, ஒரு நேரம் அப்படியே கழட்டி விட்டுறா. பின்னாடியே தெரியாம மகன் இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு சுற்றி வா. இந்தா இருக்கா அவருங்க அம்மா, இங்கேயும் போல ரொம்ப பாசம்டா. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம பூச்சி கோச்சனை நல்லா வளர்த்தான். நம்ம மொதல் இருந்த கோச்சன் இதே மழை டயத்தில் கோச்செல்லாம் பொழைக்க மாட்டேன்னு நினச்சேன். நானே நம்பிக்கை விட்டேன். ஏன்னா நம்ம அந்த ஸ்கைப்பால் போட்ட 3 மொழி குட்டி இருந்துச்சு, அப்படியே கழிச்சல் இறந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே மாதிரி இவனுக்கு அதே நோய் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நானும் மருந்து கொடுப்பேன், நாட்டு மருந்து இந்த மருந்து கொடுத்து பார்த்தேன், ஒன்றும் கேட்கல. அப்புறம் ஒரு இடத்துல வெயில் அடிக்கும்போது தைக்கிட்ட வரும்போது நல்லா வெயில் அடிச்சுதான் மாசின்னு இருக்கும்போது அப்போ அவனுக்கு வரப்பு கூடிடுச்சு. ஸ்கைப்பால் மக்கள் இன்னும் ஒரு 10 நாள் தாங்கிருந்துச்சுன்னா மூணுமே காப்பாற்றிட்டு அந்த 10 நாள் முன்னாடியே இறந்து போச்சு. மூணுமே நல்லா குட்டி. அந்த இடையில கோச்சை அப்படியே பொழைச்சிக்கிட்டான். இவங்க இந்த கோரை தாங்க வராங்க, இந்த கோரை தான் திங்கணும் போல். இந்த வளர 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 நல்லா வாய்க்கு கல் கோரை கணக்காக மாறுது போல், அதுக்கு தான் வராங்க. கோரை நல்லா வளர்ந்துருச்சுங்க, நல்லா பஞ்சு மற்ற கணக்காக இருக்குது. அந்த மண் ஒட்டும். நேற்று மழை பெஞ்சது, படுக்க போகிறாங்க. இந்த படுத்துட்டாங்க ஸ்கைப்பாலே படுக்கத்தான் வந்தியா? வயக்காட்டில் அந்த அளவுக்கு மழை வரல போலங்க, மழை அந்த அளவுக்கு ஈரம் இல்லாமல் தான் இருக்குது. நல்லா மேய்கிறாங்க, மண் ஒட்டாமல் இருக்கு போல். நான் கூட மழை வந்துருக்குன்னு இங்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை. படுத்துட்டாங்க. சரி ரெஸ்ட் எடுக்கட்டும், அவங்களா இப்போ எந்திரிக்கலாதா நல்லா ஒரு மணி நேரம் படுக்க போடுவோம். அதுக்கப்புறம் அவங்களாம் மேய்ஞ்சாலும் சரி இன்னும் அங்கிட்டலாம் போவோம் நாங்கள். இந்த கோரை நல்லா குறையா இருக்குது. திருப்பி கம்மா பக்கம் பற்றிக்கிட்டு வேணால் போயிடுவோம். இன்றைக்கி என்னமோ ஆடி காற்று லேசாக அடிக்குதுங்க. லேசாக அடித்தா பலத்த மழை வரும் கன்ஃபார்ம் தெரியுது. எப்படி மழை பெய்யும்போது வானவில் தெரிஞ்சால் கெட்ட வானவில் போட்டால் எட்ட மழை பெய்யுது, அதுவே எட்ட வானவில் போட்டால் கிட்ட பெய்ய போகுதுன்னு அர்த்தம். சூரியனை சுற்றி பகலில் வட்ட சின்ன வட்டம் போட்டால் தூரத்தில் மழை பெய்யுது, எட்ட வட்டம் பெரிய வட்டம் போட்டால் கிட்ட மழை பெய்ய போகுதுன்னு அர்த்தம். இப்படிலாம் கண்டுபிடிச்சி வைத்தியா அந்த காலத்தில் வானிலை ஆராய்ச்சி நல்லா படிக்காமலே வித்தியாசமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க சொன்னது மாதிரி நடக்கும்பா. மெய்டா விருமாண்டியாய் நல்லா வாய் கேட்டுருதுடா கோதை, பரவாயில்ல மண் இல்லாமல் இருக்குது. இதை விட்டு எங்கிட்டும் போகக்கூடாது. இந்த 5 ஏக்கர்லேயே சுற்றி மடக்கணும். உங்களுக்கெல்லாம் விட்டால் இந்த ஏரியாவில் இங்கேருந்து கிட்டத்தட்ட அந்த ரோடு போகுதா அங்கே வரைக்கும் உசிலம்பட்டி ரோடு போகுது, அது வரைக்கும் ஏன் போனால் மேய்ஞ்சாலும் வகு நிறையாதுடா. தலகே அடியே முத்தழகே படுத்துக்கிட்டு மேறீங்களா? கால் வலிக்குதா? வயசாக போச்சு, என்ன செய்யல, 7 பிள்ளை பத்துட்டேல அப்படித்தான் இருக்கேன். முத்தழகே கால் வலிக்கு. நேற்று மழைக்குள்ள குடு குடுன்னு ஓடி ஆடி உசுரை கொடுத்துக்கிட்டு பாரு, கை காலெல்லாம் பாரு, முள்ளு குத்தாமல் எங்கிட்ட பாரு, காலை மட்டும் பத்திரமா வச்சுக்க, முள்ளு குத்துச்சுன்னா போச்சு அப்படித்தான் பஞ்சராயிருவா. அப்புறம் மெடிக்கல் லீவு தான் வந்து என்ன முத்தழகே? முத்தழகு மாட்டா கொம்பு முளைச்சிச்சிடி முத்தழகே, கொம்பெல்லாம் முளைச்சிருக்கு முத்தழகு. இன்றைக்கி நம்ம சின்ன வளர்ச்சி லீவு என்னன்னு தெரில. காலில் முள் குதிச்சா இல்லை எங்கிட்ட கல்லுக்குள்ளே காலை கொடுத்தாலும் நேற்று ஓடும்போது எங்கிட்ட, அதாவது முன்னங்காலில் எப்போ இருக்குன்னா பின்னங்காலில் மொத்தம் ஊண்ட மாட்டேன்றா. நல்லா போய் வெளியே விட்டாச்சு. வழக்கமாக நம்ம கரடி மக அவள் வீட்டில் தாங்க இருக்கா. வேப்பங்குலை படிக்கிட்டு அந்த திண்டாலே போதும். இங்கே வந்து மழையில் நனைய மாட்டேன். நேற்று மழையில நனைஞ்சுதான் வச்சுக்க, அப்படித்தான் மொத்தம் காய்ச்சல் வந்து படுத்திருப்பா. அதனால் அவ ஒரு வாரமாக வீட்டில் தான் கிடக்கா. கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கிட்டு அப்போ பத்திக்கு வருவோம். அவங்க அம்மா வந்திருக்கான்னு நினச்சி வாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கா. ஆனால் அவங்க அம்மா இன்றைக்கி வரல. ஆனால் இவன் கண்டுக்கல. இவ வாட்டுக்கு அவள் பால் குடி மறந்துட்டால, நம்ம வாட்டுக்கு பகுத்து மேய்ஞ்ச புள்ள மேய்ஞ்சா போகும்டா சாமிட்டு பார்த்து பார்த்து பொறுமையாக கடி. அவள் பல்லு இருக்க அளவுக்கு அந்த மேலாப்பில் கடிக்கிறா ஒரு கோரையை. எப்படி கடிக்கிறா பற்றியா? அவ்வளோதான், கல் குறையா மாற போதுங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கல் குறையா மாதிரி இருக்கும். இப்போ தான் படுத்திருக்கா. இந்த கேப்பில் தான் எப்போ அவனுக்கு முள் குத்துச்சோ அவனுக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது. லீசா லீஸ்குட்டி, உனக்கு முன்னங்கால் முன்னாடி சோத்தாங்கால் இதில் தான் இந்த நகத்துக்கு வலிக்குதோ என்னன்னு தெரில. இதை அறுத்துடணும். இல்லை முள் இருக்கா என்னன்னு தெரில, பார்த்தா தெரிஞ்சாகும். மண் இல்லை, இந்த கால் குழம்பு நகம்தான், அதுதான் ஈரத்துக்கு அதுக்கும் ரொம்ப வலிக்குது போல். வேறு எங்கேயும் இல்லை, சேத்து புண்ணு இல்லை. இதை ரெண்டையும் அறுத்து விடணுங்க. பிளேடை வச்சு எங்கிட்ட எங்கிட்ட அறுத்து விட்டதை கால் ஊண்டு இல்லாட்டி ரொம்ப அப்படியே கால் குழம்பு இதாக போகும். இந்த பக்கம் அப்படி தான் இருக்குது. படுக்கிற ஆடெல்லாம் நீ ஊசி போட்டுருவேன். எங்கே போய் தண்ணி குடிக்கிறா பாருங்க, தண்ணியே இல்லாத மாதிரி. குடி குடி கிட்ட போனால் எந்திரிச்சு ஓடி போயிடுவா. இந்த பக்கம் தண்ணி கிடக்கு இந்த வரைக்கும் ஒரு படுத்ததில்ல, அதெல்லாம் வேணாமா, இந்த பள்ளத்தில் இருக்கிறதா வேணுமா? இங்கிட்டு வா, குடிசையில் இங்கிட்டு வா, இந்தா நான் பள்ளத்தை போகிறேன், இங்கிட்டு வா, வெளியே வா. உன்னை பார்த்து எல்லாம் படுத்து எந்திரிக்க வைப்பாங்க. நல்லா சேரும் ஜெகதியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கா? நல்லா ருசி பார்த்து பழகிட்டா பழுனே. ஓடு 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 போ, உன்னை பார்த்து எல்லாம் வரப்போ எல்லாம் நல்லா படுத்து கிடக்காங்க. இப்போ போட்டால் ஒரு பலூனோட குட்டி, அது மண்ணை திண்டு ரொம்ப முடியாப்புல இருந்துச்சு. எப்படி எப்படி சமாளித்து கொண்டு வந்தோம். அதே போக நம்ம கண்ணு மையோட ஒரு கடா குட்டி அப்படித்தான் இருந்துச்சு, அவனும் சமாளித்து கொண்டு வந்தோம். இந்த பலூன் மாலை பலூன் ஊத்து ஊத்து பார்க்குறா, மூக்குலேயே மூட்டி வச்சு மூடி தூக்கி தூக்கி பார்க்குறா. ரொம்ப முடியாப்புல இருந்துச்சு உண்மையாக சொல்லப்போனா. இப்போ கொஞ்சம் நல்லா வெடிப்பாக இருக்கா. அந்தளவுக்கு பாசமாக இருந்தா. ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு குட்டி அதே மாதிரி ஒரு பொட்டை குட்டி இந்த நம்ம பாவி எனக்கா இருக்கும், இறந்து போச்சு. அதுவே போட்டு அமுகி இறந்தே போச்சு. அது நல்லா குட்டி, அது பேர் மீனம்மா. மீனம்மான்னு வச்சுருந்து நல்லா மீனம்மாண்டா நல்லா கத்தும். அதே மாதிரி தான் இதுவும் அப்படி ரொம்ப ஆஹா இந்த குட்டி தான் போகும்டு பாசம் காட்டி வளர்க்குறா. அப்படியே கூப்பிட்டாலும் எங்கே இருக்குடி வாடி கிட்ட வாடி கூப்பிட்டா. இப்போ நல்லா கொஞ்சம் பரவாயில்லைங்க. மண்ணு திங்கிற நிப்பாட்டிருச்சு. இற கடிச்சோன்னே அது இந்த இற கடிக்கிற வரைக்கும் மண்ணை நல்லா தின்னுங்க. எப்படித்தான் ஆனால் ஒன்று ஒன்று திங்காது. இந்த நரி பையன் இப்போல்லாம் அவன் நல்லா இருக்கா, அவனும் திண்டியா அப்புறம் பாட்டிட்டான். அந்த மண்ணு திங்கிற வரைக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்கணும். கிணத்து பக்கத்தில் அந்த முருங்கை கீழே தூதுவளையை பார்த்தேன், நல்லா சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி பிடுங்க முடியல வேறு, நல்லா சலிக்காது, நல்லா கேக்கு வேறு. பிடுங்கி வச்சு அதை நான் காலையில் நல்லா வெங்காயத்தில் வச்சு எண்ணெயை வதக்கி போட்டு தின்னோம்னா அந்த இலையெல்லாம் கருப்பாத்து போட்டோம்னா சூப்பராக நல்லா கேக்கு சலிக்கின்னுவாங்க.
அது நம்ம காலையில் சாப்பிட முடியாது. இப்போ பிடுங்கினா நீங்கள் சாயந்தரம் சாப்பிட முடியும். பிடிங்கி வச்சுக்கிருவோம். அதுக்கு தான் போய் பிடுக்குறோம். பசங்க எல்லாம் படுத்து கிடக்காங்க. இந்த இருக்காங்க பாருங்க, எப்படி வளர்ந்து நிற்கிது, நல்லா பூ பூத்து நிற்கிது பாருங்க. இதாங்க அந்த தூதுவளை. நல்லா மண் இருக்கிறத தனியாக விட்டுட்டு எப்படி இருக்குது இந்த இருக்கா. இதில் இலை வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். ஆனால் இன்னும் வளரும், ஏகப்பட்டது வளரும். ரெண்டு தூதுவளையை பிடுங்கிறக்குள்ளேயும் அதுக்குள்ளே நடைய கட்டுறாங்க. ரெண்டு மேய்கிடா. இதுலேயே அரிசி குலை இருக்குது. கிட்ட நல்லா வசம் ஈரமாக இருக்குது. போய் புரோஜனம் இல்லை. என் முரட்டு மோனிக்கா தூதுவளையை கடிச்சிடாத, இன்னும் எனக்கு தேவைப்படுது, அதுக்குள்ளே நீ காலி பண்ணிட்றாத. தின்ட்டா கடிச்சிட்டா. கரிச்சு கரிச்சு கடிக்கிறா. இதா கடிக்கலா. ஏன் மோனிக்கா, ஆடா மோனிக்கா முரட்டு மோனிக்கா கடிக்கிற எப்படி கடிக்கிற? எப்படி கரைச்சி எப்படி கடிக்கிற? மூட்டு புல்லாக இருக்குது, என்னால் பிறக்க முடியல. நானும் ஒன்று ரெண்டு தான் பிறக்கணே. கடிக்கிற கரிச்சு கரிச்சுன்னு. ஏ கொஞ்சம் வைடியே, எனக்கு கொஞ்சம் தேவைப்படும் இருக்கிறலாம் காலி பண்ணிட்டாதிரியே. சந்தோஷம், நல்லா வருவேன். கை முள் குத்துங்க தெரியாது, கை பிடிக்க முடியல, அந்த அளவு இதாக இருக்குங்க. நான் நல்லா சளிக்கு நல்லா கேட்க நினைக்கிறேன். இதை யார் யார் எப்படி எல்லாம் மிக்சி போட்டுங்க சாப்பிட்றீங்கன்னா அதெல்லாம் சொன்னீங்கன்னா மருத்துவ குணம் கேட்கும். முக்கியமாக சளிக்கு எப்படி சாப்பிட்லாது அப்படி சொன்னீங்கன்னா மற்ற ஆள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சொல்லிடுங்க நண்பர்களே, நானும் தெரிஞ்சுக்கிடுவேன், மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. இதுலேயே ரெண்டு கொடி இருக்குது. இந்த கொடியில பிடிக்கக்கூடாது, எல்லாம் ஒரே வகையாக இருக்குது. ஆனால் பிடிங்க நிறையா வச்சாச்சு. நான் வச்சா தான் நல்லா இதுக்கு நல்லா கேட்கும். ஏன்னா வதக்கினா கொஞ்சோண்டு போயிடும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த தூதுவளையை எப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். அதாவது இருமல் சளிக்கு, ஏதாவது ஒரு வாரம் மழையில் நனைஞ்சிட்டேன்னா எப்படி குடம் இருந்தாலும் நனைஞ்சிரும் வேறு, அப்படி இருமல் விடாமல் நைட்டுலாம் சரியாக தூக்கம் இல்லை வேறு. அதனால தான் அந்த தூதுவளையை போட்டு கொஞ்சம் வதக்கி சாப்பிட்டு போகிறேன். எப்படி சேர்க்கணும்னு சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிருப்பேன். ஏன்னா நல்லா இருக்கிற கொஞ்சம் இருமலுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சொன்னீங்கன்னா புண்ணியமாக போகும். சரியா? நல்லா தள்ளுங்க, வரப்போ தள்ளி நாட்டு மூட்டுங்க. கருத்த உடம்பு சுப்புத்தாயே இந்த நண்டு மாயம் எல்லாம் வரும். தனியாத்தா. ஏய் காதை பாரு, நல்லா ஓடி பிடிச்சி வரீங்களா? நல்லா தவிர்த்து நல்லா மூட்டி தள்ளுங்க. இல்லையம்மா எல்லாம் கம்மாக்குள்ளே போகிறாங்க, வாங்க போதும். கோரப்புள்ள ரொம்ப மேய்ஞ்சிட்டீங்க இன்றைக்கி, என்னமோ கோரப்புள்ள தொட மாட்டேங்குது. நண்டு இந்த மேய்ஞ்சு என்ன வச்சா போகிற? நீ கிளம்பிட்டாங்க போ, கம்மாக்குள்ளே போய் நண்டு கலப்பில் கடிங்க. கம்மாக்குள்ளேயே நீங்களாம் கேட்குறாங்களா? என்ன ஜப்பான் தண்ணி குடிக்க போறியா? வேகமாக போகிறீங்க. நல்ல ஒரு புட்டு வெயில் அடிக்கலை, இன்னைக்கு தண்ணியே குடிக்க மாட்டாங்களே என்ன கேட்டால். இன்றைக்கி இதை புல்லை திண்டே தண்ணி குடிக்க மாட்டேன். நான் வயிறு நிறையாதீங்க. இன்றைக்கி தண்ணி குடிக்கிறாங்க, அதிசயமாக இருக்குது. காலையில் வீட்டு தண்ணி எவ்வளோ குடிக்கல நீங்கள்? குடிங்க, தண்ணி நல்லா கிடக்குங்க. நேற்று பாய்ச்சின தண்ணி இன்னும் நல்லா கிடக்கும். அது போக சாரை விழுந்துச்சு நல்லா. அந்த சாரில் கொஞ்சம் கூட தான் தண்ணி வந்துருக்கும். போய் குடிச்சிக்க. போட்டு நல்லா டோக்கியோ தண்ணியாக குடிச்சுங்க. நேற்று இங்கே தான் நின்றுருந்தேன். கரெக்டாக மழை வர்ற கிளம்பி ஓடுறாங்க, அதுக்குள்ளே நிற்கிறாங்க, அதுக்குள்ளே நிற்கிறாங்க. ஒன்றும் சரியில்லை, புட்டி போட்டு ஓட்டாங்க. ஆனால் அதில் ஒன்று ஒன்று நல்லா நின்றுருந்துச்சு. இந்த மரத்தில் நிற்கலாம், ஆனால் இருந்தாலும் நல்லா மழை வந்தால் மாட்டிக்கிறோம்னு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி தான் சுற்று வரப்போ வெட்டிருக்காங்க. வெட்டிருக்காங்களா? வரப்போ இப்படி சுத்தமாக வெட்டிருக்காங்களா? நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை பாய்ச்சி அப்படியே தொழி அடிக்க போகிறாங்க. அதனால தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி விட்றாங்க. நாளைக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே இந்த அந்த பக்கம் எல்லாம் ஓட்டிடுவாங்க. இந்த மாதம் ஐப்பசிக்குள்ளே கன்ஃபார்மாக நெல் நட்டுருவாங்க. பார்த்து பெண்குன்னு அவர் தண்ணி கடிச்சிடாம பொறுமையாக குடிக்கிறா. ரொம்ப சுத்தாக்காரி. ஏன் அந்த தண்ணியை குடிக்க வேண்டியது? அங்கே நல்லா தண்ணி இருந்துச்சு. இதாவது கலங்கின தண்ணி. பனைமரம் தண்ணி குடிக்க பாப்பியா?
இல்லை ஒரு தவு தவி குடி வைக்கலாம் நல்லா போய். இந்த வாரத்திலே தொல்லி அடிச்சிருவாங்க தெரியுது. என்ன தண்ணி வந்துருச்சு. நம்ம இன்னும் அடுத்து இந்த பக்கம் வர்றது உஷாராக இருக்கும். நெல் நட்டாங்கன்னா இந்த ஏரியா பக்கம் வர முடியாதுங்க. வந்த பொசுக்கு பொசுங்க இதுக்குள்ளேயே காலை வைப்பாங்க. அதனால் நம்ம கம்மாக்குள்ளே திருப்பணும். ஆனால் அப்படி வரலாம், இந்த அங்கிட்டே மேய்க்கலாம். இருந்தாலும் இங்கே சும்மா இருக்க மாட்டாங்க. நாங்கடா கிளம்பிட்டீங்க மறுபடியும். இந்த முள்ளுக்குள்ளே ரெண்டு கொடியை கடிப்பேன்னு பார்க்குறேன். இந்த முள்ளுக்குள்ளே போக வரவா இருக்காங்க. நல்லா அருகு கிடக்கு, கொடி கிடக்கு முள்ளுக்குள்ளே. நின்று கடிச்சா கடிக்கலாம். யாருக்கு எவ்வளோ நிற்கிற மாதிரி தெரில. ஓட்டம் பார். இப்போ தாங்க கம்மாக்குள்ளே வச்சு வெளுத்து வாங்குறாங்க. நல்லா செந்துட்டி கிந்துட்டி நல்லா குழக்கம்பா இருக்கா, நல்லா கரிச்சு கரிச்சுன்னு கடிக்கிறாங்க. ரெண்டு கடிச்சா தாங்க சீக்கிரம் வயிறு நிறைய. அப்படியே நேராக நடக்க விடுவோம். திருப்பி அங்கிட்டு இருந்து ஒரு முட்டு போடுவோம் அங்கிட்டு. என்ன போத கரும்பு திங்கிட்டுறீங்களா? கரிச்சு கரிச்சுன்னு கடிக்கிறீங்க. நல்லா குச்சி புல்லாக இருக்குது. கடி கடி. இந்த ஏரியா போல் நல்லா பரவாயில்ல, நான் தெரிஞ்சு நல்லா தாண்டா இருக்குது. இவங்களும் இந்த கேப்பில் சாப்பிட்டும் நம்மளும் இந்த கேப்பில் சாப்பிட்ற வேண்டியதாக லஞ்சம் முடிச்சிருவோம். என்ன டைம் கிடைக்காது, இதுக்கப்புறம் டைம் கொடுக்க மாட்டாங்க. ஏ ஸ்கைப்பாலே, இங்கே வீட்டுக்கு கூட்டு போறியா எல்லாம் பேரம் பற்றி எல்லாத்தையும்? ஆ மழை வர மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டு மேய் வாளுகளா நல்லா செந்துட்டி இருக்குது. ஏதாவது பிடிச்சி கடிச்சு வகுத்து நப்பீங்களா? உள்ளே ஒரு குரூப் அமைதியாக மேய்றாங்க. இப்போ என்னடாண்டா இங்கே பூ நாட்டுக்கரில் பூவுக்கு தேடுறான். தோ தோ ஆ சரி வேணாம் எக்கு போடுறா, நீ எக்கு போட்டால் கிடைக்கும்டா. என்ன வாய் கெட்ட மாட்டேங்குதா? பண்ண மரம் கரெக்டாக கால் போட்டு நெடுக்கிட்டா நல்லா இலை தழுத்துருச்சு. இந்த மரத்தை நல்லா பேர் போனது நான் இலைக்கு நல்ல பெரிய இலையாக வளரும். இது நல்லா இந்த ஒரு மரம் வித்தியாசமாக இருக்குங்க. இது மட்டும் நல்லா முரட்டு முரட்டை இலையாக இருக்குது. விரும்பாண்டியே ஓ தண்டி இருக்குடா எல்லாமே. எக்கு போட்டு திண்டு நல்லா வயிறு நிறையும்டா. நீங்களும் அப்படித்தான்டா டைனோசர் பேரங்களா? ஆஹா மழை இறங்கிருச்சுங்க. நேற்று எங்கே இறங்குச்சோ அதே மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் இன்றைக்கி அங்கிட்டு தாங்க இறங்கிருச்சு. அது அப்படியே போகும், அப்படி நின்றும் சரட்டுன்னு அப்படியே எங்கிட்ட திரும்பிடும். வந்துச்சாங்க லைட்டாக அப்படியே எங்கிட்ட இறங்குதா. இது அப்படியே நேராக போயிட்டு இது நல்லா போயிட்டு சடனாக இறங்கி அப்படியே வந்துச்சுங்க. நல்லா மழை, நல்லா மேகம் இருக்குது. இதை விட இந்த பக்கம் தாங்க நல்லா மேகம் இருக்குது. எங்கிட்டாவது ஒரு பக்கம் சொட்டு வச்சாலும் வைக்கலாம். நெத்தி போட்டு அப்படியே அசையாமல் படு. நானும் கொஞ்ச நேரம் சாஞ்சு நல்லா தூங்கிக்கிறேன். நல்லா வெயில் அடிக்காமல் செம்மையாக இருக்குது. என்ன கருவாச்சி கருவாச்சி போய் கருவாச்சி நினைக்கிறா. முட்டி பிடிப்பா. இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு. நல்லா ரெஸ்ட் எடுத்து பாருங்க. இது கத்துற கத்துற உன் அம்மா, உங்கள் அம்மா அந்த அங்கிட்டு இருப்பான். எல்லோரும் இங்கிட்ட நின்று மேய்கிறாங்க எங்கேயும் போல். நல்லா உள்ளே செந்துட்டி இருக்குது. காலையிலேருந்து நல்லா ஆடி காற்று அடிச்சிச்சு. இப்போ என்னன்னா உப்பாங்காற்று அடிக்குது. இப்போ உப்பாங்காற்று அடித்தா மழை வராதுங்க. அடித்து களைச்சி விட்ருவோம் மழையை. அது காலையில் அடிக்கணும். பட் தலையில் மறிச்சு. ஆனால் தூரத்தில் எங்கிட்டும் மழை வச்சு வெளுத்து வாங்குது. நேற்று எப்படி நம்ம ஓடணும் புடி போட்டுக்கிட்டு அந்த மாதிரி அங்கிட்டு ஏரியாவில் நல்லா வச்சு துவைக்குது. போய் தனியாக சாய்க்கு. இந்த மேகம் தனியாக ஊற்றிருங்க. தா பாருங்க, நல்லா திருமங்கலம் ஏரியாஸில் நல்லா வச்சு வெளுத்து வாங்குது. இங்கிட்டு விருதுநகர் பக்கம் இந்த பக்கம் தான் 2 அடி மாத்தடி அடிச்சுக்கிருக்கு. ஓகே ஆமாம், அந்த இருக்க ஒரு பிள்ளை 2 பேரும் இங்கே தான் இருக்காங்க. அது மட்டும் காதை கேட்குது சில நேரத்தில். நம்ம நடுத்தரு நண்டு கோரை நண்டு போகுது. இவங்க நண்டுக்கால் புல் தான் வேணுன்றாங்க. இவங்க என்னடாண்டா உப்பரு வேணுன்றாங்க, காஞ்ச புல். அதுவும் இவங்களெல்லாம் இனத்தை செய்ய, இவங்களை இனத்தை செய்ய ஆள் ஆளுக்கு ஒரு புல் கேட்குறாங்க ரகரகமாக.
திசை திசைக்கு போகிறாங்க. இவங்கள பார்க்கவும் நாயை பார்க்கவும் தெரியல. இங்கிட்டு நாய் ரொம்ப மோசம். இரு வர லீசா, இப்போ தான் காலையில் முள் எடுத்தேன். விழுந்துருச்சு. அரே முள் இருக்கான்னு பார்ப்போம். உனக்கு அதே முன்னங்கல்ல தான் உனக்கு வளைச்சு நல்லா குத்திருக்குங்க. இங்கே பாருங்க தடி அத்தா. இரு வரேன். முள் மோசமாக இருக்கு. என்கிட்ட உடஞ்சிருச்சா? எடுத்து அந்த உடஞ்சிருச்சு. ஆஹா, உள்ளே இருக்குது. எத்தனை முள் தான் உனக்கு வரும் தெரில. பாருங்க, நேற்று பேஞ்ச மழைக்கு நல்லா தண்ணி வந்து சேர்ந்துருக்கு. நம்மளும் பார்க்காம காலையிலே பார்க்கல. முதல் கொஞ்சோண்டு கிடந்துச்சு, இப்படி அளவு தண்ணி வந்துருச்சு. இப்போ இன்னும் ஒரு மழை பெஞ்சுன்னா அந்த பாறை அளவுக்கு முட்டிரும் போல். பாருங்க, பாறை இருக்கிறனால தண்ணி வற்றாமல் இருக்குது. அது என்னடா அப்படி தண்ணி வந்திருக்கு, அதிசயமாக இருக்கே, பரவாயில்லையே, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்காங்கிட்டு ஆச்சரியமாக தான் இருக்குது. பாருங்க, வடக்கு பக்கம் டம்மு டும்முண்டுக்கு இருக்குது. நல்லா பழத்து எதிர்த்து வருதா எங்கிட்டு போகுதான்னு தெரில. ஆனால் சரியான மழை அழகர் கோயில் பக்கம். வாங்கடா பசங்களா, எல்லாம் ஒன்று சேருவோம். மழை வந்தாலும் சரி வரலாட்டியும் சரி. ஏய் நண்டு, என்ன எங்கே கூட்டுக்கு வந்திருக்க? நல்லா அந்த கடைசியில் வெள்ளரிக்காய் மேய்ச்சம்புற அந்த ஏரியா பக்கம் வந்திருக்காங்கப்பா. அங்கிட்டலாம் என்னடா இங்கே இருக்கா புள்ள அங்கே இருக்கா போகுது, விட்டா ஓடி போயிடுவாங்க. எங்கேனே மலைக்கு போடணும். பலூன் நீ தான் இந்த வேலை பண்ணுறியா? எவன் இழுத்து போகிறேன் இப்போ தான் தெரியுது. உன் வேலையை காட்டி விட்டேல, நல்லா நின்று மேயிறதெல்லாம் கெடுக்கிற நீ. எங்கேருந்து எங்கே கூட்டி வந்திருக்க நீ? மேயாத மேய்ச்சலாம் இன்னும் அங்கிட்டு ஓடிக்கிருக்க. சரி நண்பா, வடக்கு இருக்க மழை நல்லா விரட்டிக்கிட்டே இங்கிட்டு தான் தள்ளிக்கிட்டே வருது. இந்த உப்பாங்காத்து மூலம் எங்கிட்ட காற்று அடிக்க அடிக்க அதை ஏற்றுக்கிட்டே வருது. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சொட்டு வச்சாலும் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வடமேற்கு பருவமழை தானே, அப்படியே இங்கிட்டு வந்தாலும் வரலாம். அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக தட்டி விட்டுருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்குவேன். ஆடு வீடியோவா மழை வீடியோவா? நேற்று ரெயின் வீடியோ, நேற்று நேரம் வீட்டுக்கு போக புட்டியும் போட்டு போயிட்டோம். இன்றைக்கி நேரம் அங்கே நின்று ஸ்டே பண்ணிக்கிருக்கோம். நாளைக்கு சொல்ல முடியாது, மழை ஒரு 3 நாளைக்கு மழை இருக்குன்னு இருக்காப்புல நம்ம இடியமன். அதனால் வீடியோவை உடனுக்குடன் வழங்குவர் Guluvu தொலைக்காட்சியை யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். மற்றபடி ஃபேஸ்புக் ட்விட்டர் எதுவுமே கிடையாது. ஒன்லி ஒன் யூடியூப். ரைட்டா? Tata bye, see you, tata.
என்ன வா, என் கையில் ஒன்றும் இல்லை ஸ்கைப்பில். வா, மழை வருது, இன்னும் எதுக்கு வடக்க போகிற? வடக்கு இருந்து மழை வருது ஸ்கைப்பில். வா, உன் புள்ள பேரம்பத்திலாம் கூட்டு கிளம்புவோம். வந்துட்டாங்க ஒவ்வொருத்தனா. முடியா வாங்கடா கிளம்புமா. ஸ்கைப்பால் இந்தா இங்கே வரு, இந்த சேவ் வேணுமா? இந்தா இங்கே வர்றே, இந்தா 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 இங்கே வரு, வேணுமா சேவ் வேணுமா? பொய் சொல்ல வா, ஓடியா போ, வா வா, டைம் ஆச்சே.